வணக்கம். இப்போ நம்ம வந்து திருப்பூரில் ஐயம்பாளையன்ற கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலோட த வரலாறை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். சின்னையன் என்பவர் வந்து அந்த ஐயம்பாளையத்தில் வந்து சிவனை மிகுந்த சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டு சிவ வழிபாட்டில் ரொம்ப ஆர்வமாகி சின்ன வயசுலேருந்தே சிவனை வணங்கி வந்துட்டு இருந்தாங்க. வணங்கி வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சித்தர் ஒருத்தவர் வந்து சின்னையனுக்கு வந்து விஷ முறிவு மற்றும் பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனார். அது இரக்கம், சாந்தம், பொறுமை ஆகிய குணங்களை கொண்ட சின்னையன் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வாழைத்தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து விஷ முறிவுனாலையும் தோல் நோய், தோல் அலர்ஜி அந்த மாதிரி வியாதி வந்தவங்களுக்கு வந்து கைமாறி எதுவும் முடியாது, அதாவது காசு எதுவும் வாங்காமையே மக்களுக்கு வந்து சிகிச்சை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். அவர் வந்து ச இது சிவனோட வாகனமான வெண்ணிற காளை மாட்டை வந்து ரொம்ப பாதுகாப்பாக கண்ணும் கருத்துமாக கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தார். எந்நேரமும் அந்த வாழைத்தோட்டத்தில் வந்து சிவனையும் அந்த காளை மாட்டையும் ரொம்ப பாதுகாப்பாக வந்து வணங்கி வ வாழ்ந்துட்டு இருந்தார். இவரோட மெய் அன்பிற்கு வந்து வணங்கி சிவனை காட்சியளித்தார். சிவன் காட்சியளித்து என்ன சொன்னாருன்னா, உன்னோட அன்புக்கு நான் வந்து அடிமையாயிட்டேன், அதனால நந்தி தேவர் மூலமாக வந்து உன்னை வந்து நான் என்னிடத்துக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள் கொடுத்தாரு. அந்த அவர் என்னைக்கு அருள் கொடுத்தாருன்னா, அந்த ஒரு மார்கழி திங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து நீ சிவப்பேரை அடைவ அப்படின்னு சொன்னார். அந்த அந்த நாளை வந்து ஆண்டுதோறும் இவருக்கு வந்து குரு பூஜையை வச்சு மக்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க. அவர் சிவப்பேர் வந்து எழுபத்தி ரெண்டாவது வயசுலேருந்து சிவப்பேர் அடைந்தார். அவர் வணங்கி வந்த சிவனையும் அந்த நந்தி, அவர் வளர்ந்த காளை மாட்டை ஒன்று வளர்த்துட்டு வந்தார்ல, அந்த நந்தி நந்தி தேவனையும் வந்து மக்கள் அதே ஊரில் கா அது ஒரு கிழுவை மரத்துக்கு அடியில் வச்சு மக்கள் வந்து வணங்கி வந்தாங்க. அதை சுற்றிலும் நவக்கிரகங்கள் எல்லாத்தையுமே வச்சு மக்கள் வந்து வணங்கி வந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தானாகவே ஒரு பாம்பு பொத்து ஒன்று தோன்றுச்சு. அங்கே தானாகவே ஒரு பாம்பு பொற்று ஒன்று தோன்றுச்சு. அந்த பாம்பு பொத்துல உள்ள மண்ணை வந்து மக்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த விஷமுறிவு, தோல் நோய் வந்த வியாதிக்கெல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு வந்து மக்கள் வந்து அதை க்யூர் பண்ணி கொடுத்தாங்க. அதை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ந நவக்கிரகங்கள் இருக்குது. ந ராகு கேது நவக்கிரகங்கள் வந்து அதை சுற்றிலுமே இருக்குது. ஒரு பிரம்மாண்டமாக நவக்கிரகங்கள் கேதுவா ராகு கேது இருக்குன்னா அது அந்த கோயிலில் இருக்குது. அந்த அதில் என்ன ஒரு அதிசயம்னா, அங்கே வளர்ந்த அந்த புத்து மண் இருக்குது பாருங்களா, அது வந்து அது வெட்ட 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 அந்த இடத்துல குறையிறதே இல்லைங்களாங்க. அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குதாம் அப்படின்னு அங்கே உள்ளவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. எப் அந்த அந்த மண்ணை எடுத்து எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அண்டாக்குள்ளே வச்சுருவாங்க. அந்த அண்டாக்குள்ளே வச்சோன்னே மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷி அந்த காளை அந்த கிழுவை மரத்துக்கு அடியில் இருக்க சிவனையும் அந்த நந்தி தேவரையும் வணங்கிட்டு, அப்புறம் அதுக்கு பின்னாடி இது ராகு கேதுலாம் இருக்குது, அதெல்லாம் சுற்றி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த குண்டானில் வந்து அந்த மண் வச்சுருப்பாங்க. அந்த மண், அந்த புத்து மண் இருக்குல்ல, அந்த மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை எந்த வியாதியாக இருந்தாலும் விஷ முறிவு எது இருந்தாலும் சரி பண்ண வைக்கிறாங்க. நன்றி.